வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. என் இன்றைய கவிதை என்ற தலைப்பிலே நிரந்தரமல்லா நிரந்தரம் என்ற ஒரு கவிதையினை உங்கள் முன் படிப்பதில் பெருமை கொள்கிறேன். என்னால் எழுதப்பட்ட ஒரு எழுநூறு கவிதைகளில் இவையும் ஒன்று. பரிசு பெற்ற ஒரு கவிதை. நிரந்தரம் நிரந்தரமா, நிரந்தரம் நிரந்தரமா? விடை காண முடியாமல் இறைவனிடம் கேட்டேன். சிரித்தான் சூட்சுமமாய் அனுபவி உணர்வாயென. சிரித்தான் சூட்சுமமாய் அனுபவி உணர்வாயென. பிறப்பும் இறப்பும் இன்பமும் துன்பமும் வெற்றியும் தோல்வியும் காலையும் மாலையும் வெளிச்சமும் இருளும் மாறி மாறி வந்து சூட்சுமத்தை உணர்த்தி சுட்டிக்காட்டியதோ. உண்மையினை உணர்ந்ததினால் ஒட்டவில்லை என் மனம். உண்மையினை உணர்ந்ததனால் ஒட்டவில்லை என் மனம் ஒன்றோடும் மகிழ்ச்சியுடன். வெற்றிடம் மனதை கவ்வ வெறுத்தேன் உலக வாழ்வை. நிரந்தரம் நிரந்தரமா? வெற்றிடம் மனதை கவ்வ வெறுத்தேன் உலக வாழ்வை, எதிலும் பிடிப்பில்லாமல். என்னை அறிந்த மகன் கன்னத்தில் முத்தமிட்டு, என்னை அறிந்த மகன் கன்னத்தில் முத்தமிட்டு நொடியில் மகிழ்ச்சியாக்கி கருத்தொன்றை கூறினான். என்னை அறிந்த மகன் கன்னத்தில் முத்தமிட்டு நொடியில் மகிழ்ச்சியாக்கி கருத்தொன்றை கூறினான். இதுதான் நிரந்தரம் என தெளிவாக்கி என் மனதை. இதுதான் நிரந்தரம் என தெளிவாக்கி என் மனதை. தெய்வத்தின் அசரீரியாய் முடிவெடுத்தேன் மகிழ்ந்திட. தெய்வத்தின் அசரீரியாய் எடி முடிவெடுத்தேன் மகிழ்ந்திட. மகிழ்விக்க அனைவரையும் அவனியில் வாழும் வரை. நிரந்தரம் நிரந்தரமே, நிரந்தரம் நிரந்தரமா? இன்றைய என் கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம Balageetham Tamil சேனலை எழுதியிருப்பார் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தனல் பாலகிருஷ்ணன் முத்து. நன்றி, வணக்கம்.